ஆயே மகமாயி ஆயே கண்ணுடையாள் பூஜை திருசூலி இல்லாத பட்டுடையாள் சமயபுரத்தாரே சாமியாடி வாசகியே சமயபுரத்தை விட்டு கருணையில் வாரும் அம்மா. ஆயே மகமாயி மணி மந்திர ஜெகரியே ஆயே உமையானவளே ஆசார மறிமுத்தே. ஆயே மகமாயி மணி மந்திர ஜெகரியே ஆயே உமையானவளே ஆசார மறிமுத்தே. தினமும் பிறந்ததம்மா சிவலிங்கம் பரவிலே தினமும் பிறந்ததம்மா பொய்க்காத கிணறிலே திங்கள் பிறந்ததம்மா பொன்னான பம்பை பிறந்ததம்மா பரிகாரம் செய்பவரை வருவாய் பரிகாரம் கேட்டுவிட்டால் துணை நீரும் பழவடே தலைவரே. பரிகாரம் செய்பவரை வருவாய் கேட்டுவிட்டால் விட்டால் தென்னாட்டு தேனினோ ஆயானவளே கோவிந்தா
புறா புறா
ஏழை குழந்தை
டேய்
உன் காலை பணிந்து விட்டோம், தயவுடனே காரும் அம்மா.
ஓடாதடா சாமி.
ஆயே மகமாயி மணி மந்திர ஓம் பகவதியே ஓடி வா.
ஓம் பகவதியே ஓடிவா, ஓங்கார காளியே ஓடிவா ஓடிவா, ஓம் பகவதியே ஓடிவா. ஓமன பொருளே ஓங்கார அருளே, ஓமன பொருளே ஓங்கார அருளே, ஓ இருளே ஈங்கார அருளே. ஓம் பகவதியே ஓடிவா, ஓங்கார காளியே ஓடிவா ஓடிவா, ஓம் பகவதியே ஓடிவா.
கத்தி கத்தி
ஓங்கார காளியே ஓடிவா ஓடிவா, ஓம் பகவதியே ஓடிவா.
பக்தர்களே வாருங்க, அம்மனை வழிபாடு செய்து அம்மனுடைய ஆராதனை முடித்த பிறகு இந்தாங்க பாப்பா.
ஐயா பூசாரி அவர்களே வாருங்கள்.
உலகால தேவியே ஐயா வாங்க வாங்க.
நாங்கள் அனுதினமும் ஆடுவோம் பாடுவோம், இந்த இடத்துல வந்து வணங்கி போடுவோம்.
அம்மனை கண்டு வணங்கி வழிபாடு செய்து மீண்டும் ஆலயத்தை முத்தி வீடு போவோம்.
ஆமாம், எனக்கு ஒரு மூன்று சந்தேகம் இருக்கிறது.
ஆ இந்த அம்மாவை பத்தி எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, அதை தீர்த்து வைக்கணும்.
ஆமாம்,
உன்னுடைய சந்தேகம் என்ன கேளு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா?
ஆ ஆ
முதல் சந்தேகம் என்ன தெரியுமா? இன்றோ வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்று
பெண்கள் கூட்டம் அம்மனை வணங்கி வழிபாடு செய்ய அதிகமாக வருகிறார்களே, இது கருத்து என்ன, காரணம் என்ன?
ஆமா
இதானே பெண்கள் கூட்டம் அதிகரிக்கிறது வெள்ளிக்கிழமை தோறும் இந்த அம்மனை வணங்கி வழிபாடு செய்ய இதனுடைய கருத்து என்ன, காரணம் என்ன? அப்பா, இந்த அம்மா பிறந்ததோ வெள்ளிக்கிழமை, இந்த அம்மா ருதுவானது வெள்ளிக்கிழமை, இந்த அம்மைக்கு திருமணதோ வெள்ளிக்கிழமை, இந்த அம்மைக்கு உடல் வேறு சிறவயரானதோ வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அப்படியா?
அதனால் இந்த அம்மாவுக்கு மிகுந்த நாள் வெள்ளிக்கிழமை என்ற காரணத்தாலே அம்மனை வழிபாடு செய்தால் நமக்கு வேண்டிய அளவுக்கு நல்ல கருணை கிடைக்கும், அம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் என்ற காரணத்துக்காக பெண்கள் கூட்டம் அதிகரிக்கிறாங்க வெள்ளிக்கிழமை தோறும். இதான் என்னுடைய கருத்து.
அப்படியா?
ஆமாம்பா.
இரண்டாவது சந்தேகம் என்ன தெரியுமா?
என்னப்பா?
இந்த அம்மாவுடைய பூதம் உடல் உள்ளே இருக்குது, முகம் மட்டும் காட்சி அளிக்கிறது.
பூமியில இருக்குது, மக்களுக்கு காட்சியளிக்கிறது, இது கருத்து என்ன, காரணம் என்ன?
ஆமாம்,
அப்பா, இத பூத உடலானது பூமியிலே புதைந்து கிடக்கிறது, புண்ணியப்பட்ட முகமானது மக்களுக்கு காட்சியளிக்கிறது. இந்த தாய்க்கு உடல் வேறு சிறவேறு மாறிவிட்டது அப்பா.
அப்படியா?
இவளுக்கு மாறி என்ற நாமதேயம் உடல் வேறு சிறவேறு மாறியது. இந்த அம்மாவை விட்டுட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய மகனால் ஏற்பட்ட விளைவுப்பா, மகனால் ஏற்பட்ட விளைவு.
அப்படியா?
ஆமாம்மா.
எனக்கு ஒரு சந்தேகம் பிறந்து விட்டது.
என்னம்மா சந்தேகம்?
இந்த அம்மா தெய்வ பிறவியா இல்ல மானிட பிறவியா சுவாமி?
ம், நல்ல கருத்து கேட்கிறேன். நம்மை போன்ற மானிட பிறவியா இல்ல தெய்வ அம்சமாக வந்திருக்கிறாளா அம்மையார்? இதானே கருத்து.
உண்மைதான்.
சுவாமி.
அம்மா மானிட இடத்திலே பிறந்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
மானிடர்கள் இப்படிதான் வாழ்ந்து காட்ட வேண்டும், இப்படிதான் வாழ வேண்டும் என்று இந்த அம்மா மானிட அவதாரம் எடுத்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த அம்மா பிறந்த உடனே ருதுவானதும் இந்த அம்மாவுக்கு எந்தவித குறையும் குற்றம் என்று மக்கள் அத்தனை பேரும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மா எப்படி பிறந்தால் தெரியுமா?
எப்படி?
விதர்ப்புபடி நாட்டை ஆண்டு வந்தார் ரைவத மன்னர்.
ஆ
அவருக்கு மகர் பேரே கிடையாது.
ஆ.
அப்படி வாழ்ந்து வரும் ஓனா.